அன்னை பராசக்தி கருமா,
அன்னை பராசக்தி கருமாரி.
அன்னை பராசக்தி கருமாரி, அவனியெல்லாம் போற்றிடும் மகமாயி. அன்னை பராசக்தி கருமாரி,
அடியெல்லாம் புகழும் கருமாரி, அன்னை பராசக்தி கருமாரி.
மதுர குணமுடைய மங்கள சுந்தரி. அம்மா
மதுர குணமுடைய மங்கள சுந்தரி.
மதுர குணமுடைய மங்கள சுந்தரி, மதுர குணமுடைய மங்கள சுந்தரி, மதிகளும் கொண்டாடும்,
இதெல்லாம் கொண்டாடும்.
மதிகளும் கொண்டாடும் லலித மனோகரி, மதிகளும் கொண்டாடும் லலித மனோகரி, அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ அன்னை பராசக்தி, என்ன நீ ஆதரி அன்னை பராசக்தி, என்ன நீ ஆதரி அபிராமி சிவகாமிய.
அன்புடன் அருவாய் அன்னை பராசக்தி என்னை யாரை அபிராமி சிவகாமி.
எங்கும் நிறைந்த இன்பம் அதிலும் எனக்கு தரும், எதிலும் நிறைந்த இன்பம் அதிலும் எனக்கு தரும், விழியோசை பாட வைத்த கலைவாணி.
எதிலும் நிறைந்த இன்பம் அதிலும் உனக்கே.
எழிலோசை பாட வைத்த எல்லருள் கலைவாணி. அம்மா
எழிலசை பாட வைத்தாய் எனருள் கலைவாணி.
எழிலோசை பாட வைத்த எல்லருள் கலைவாணி, எழிலோசை பாட வைத்த எல்லருள் கலைவாணி, எளிய மங்கன கருண இந்த எளிய மங்கன கருள என்னை ஆதரி, எளிய மங்கன கருள என்னை ஆதரி, அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ அன்னை பராசக்தி, என்னை ஆதரி அன்னை பராசக்தி, என்னை ஆதரி அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ தாயே. அன்பு சார்ந்த பெரியோர்களே, அம்மா அத்தா, இந்த தூங்குறவங்களை எழுப்பிவிடுங்க. எதுக்கு இங்க இருந்து படுத்திருக்காங்க? வீட்டுல போய் தூங்கலாம்ல. சாமி ஆயா காத்தவராய சுவாமி இங்க வந்திருக்காரு. இதனுடைய கதையை நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாடகம் வச்சிருக்காங்க. ஆயி எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. என்ன பெத்தவளை இது எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க பாப்போம். எந்திரிங்க. நான் அம்மா தட்டி எழுப்பி ஒன்றும் கோச்சுக்க மாட்டாங்க அவங்க. எந்திரிச்சு உட்காரு சாமி. ஆயி இந்தா எங்க பெரியாயி படுத்து தூக்கிட்டு இருப்பார், எழுப்பிடுங்க. குளத்தூர் பக்கத்துல கால் மண்டிக்காரமா தூக்கிட்டு இருக்கு. எந்திரிச்சு உட்காரு சாமி. ஆயி எந்திரிச்சு உட்கார். அப்புறம் சௌரியமா தூங்கலாம். எந்திரிச்சு உட்கார். நீ உட்கார்ந்தா தான் நாடகத்தை உன்னை பார்த்துக்கிட்டே நான் நடிக்க முடியும். எவ்வளவு சௌரியம் பாரு, வந்து எவ்வளவு காசு செலவு பண்ணி ஒரு நாடகத்தை நம்ம கோயிலுக்கு முன்பதாக வச்சிருக்காங்க. கலைஞர் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டும் என்பதற்காக வச்சிருக்காங்க. நீங்க தூங்கினா நாங்க என்ன உங்களை தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே அப்புறம் நானும் போய் தூங்கிடுவேன். அதனாலதான் இப்ப எழுப்பி விட்டுருக்கேன். எந்திரிச்சு உட்காந்துக்குங்க.
அன்பு சார்ந்த பெரியோர்களே, அருமைமிக்க தாய்மார்களே, நாடக கலாரசிகர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்களது கோவிலூர் கலைமகள் நாடக நடிகர் சங்கத்துடைய செயலாளரும் மதிப்புக்குரிய அன்னார் தங்கவேல், மதிப்புக்குரிய அன்னார் KKS புலியப்பனுடைய கலைக்குழுவின் சார்பாகவும், மதிப்புக்குரிய அன்னார் அருமணி சக்கரவர்த்தி நாகராஜனுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுடைய பாதார கமலமுதலை சமர்ப்பித்து, அடியவன் சின்னவன் சிறியவன் வரங்க மேடையிலே காத்தவராய சுவாமியாக வேடமேற்றி நடிக்கிறேன். ஆகவே காலை கதிரவன் சூரியன் உதிக்கும் வரை காத்திருந்து நல் ஆதரவு தந்து கேட்டுக்கொண்டு, அல்லல் போம் வல் வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிகமா மருணை இக்கோபுரத்தில் மேவும் மகா கணபதியை தொழுது என்னுடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். ஆதி முதலாகி ஆனந்த வடிவாகி நாத மொழியாகி நம்பிக்கை பொருளாகி வேதம் புகழும் எங்கள் விநாயக பெருமானே, உன் பாதம் பணிந்தோம் எங்கள் பாட்டுக்கு புகழ் கூட்டு. காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே.
சிவனார் மகளே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே.
அன்னையின் வடிவாகி பெண் கேட்டு அலம் பிடித்தாய், அன்னையின் வடிவாகி பெண் கேட்டு அலம் பிடித்தாய், அப்பனே உலகம் வலம் வந்து புகழ் படைத்தாய்.
அப்பனே என்னை வளவாது பிடித்தார்.
தம்பிக்கு உடன் இருந்து வள்ளியை மனம் முடித்தாய்.
தம்பிக்கு உடனிருந்து வள்ளியை மனம் முடித்தார்.
தம்பிக்கு உடனிருந்து பள்ளியை மனம் முடித்தாய். தர்மத்தில் கீதனை தமிழனும் மொழியில் நலமுடன் பள்ளி சாமிக்கு பூமிக்கு உண்டாக்கிட்டு வணங்கிட காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. சிவனார் மகனே குணநிதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே.
சிவனா மகனே உனது காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே.
காக்கையின் வடிவாகி அகத்தியர் முன் அமர்ந்தாய். காக்கையின் வடிவாகி அகத்தியர் முன் அமர்ந்தாய். கமண்டலம் தன்னை சாய்த்து காவிரி ஓட விட்டாய்.
காக்கையின் வடிவாகி அகத்தியர் முன் அமர்ந்தாய். கமண்டலம் தன்னை சாய்த்து காவிரி ஓட விட்டாய்.
சூரபதுமன் கொண்டு ஆண்டவன் சுட்டெரித்தார்.
சூரபத்மனை சூட்டமன்னா
சூரபதுமன் கொண்டு ஆண்டவன் சுட்டெரித்தாய். சூட்சமமாக நின்று சுகங்களை மலர் முகங்களில் ஆனந்த தெளிவு ஞானத்தின் தலைவனே காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. சிவனார் மகனே குணநிதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, கணபதியே, கணபதியே.